ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் பதினேழு. நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு ஆணையிடுகிறார். ஆணை அப்படின்னா ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராமிஸ் பண்ணானா சில மனிதர்கள் அதை செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் அநேகம் பேர் நான் இதை செய்வேன்னு சொல்லுவாங்க, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை கண்டிப்பாக அவங்களால நிறைவேற்ற முடியாது, நிறைவேற்றவும் மாட்டாங்க. ஏன்னா சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி மனிதர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அவங்க சொன்ன வார்த்தை அவங்களுக்கு பெருசாகவே தெரியாது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தர் இன்னைக்கு நான் உனக்கு ஆணையிட்டு உன்னை சொல்கிறேன், என்ன தெரியுமா? நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்க போகிறேன், உன்னை பெருகவே பெருக பண்ண போகிறேன், உன்னுடைய சந்ததி ஆசிர்வாதமாக இருக்கும் அப்படின்னு கர்த்தர் இன்னைக்கு நமக்கு ஆணையிட்டு கொடுக்கிறார். ஏன் தெரியுமா இந்த ஆசிர்வாதம்? நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால். ஆபிரகாம் அப்படின்னாலே அவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் என்ன சொன்னாங்களோ அதை செய்தாங்க. அவங்க வாழ்க்கையிலையும் தடுமாற்றம் வந்தது. ஆனால் அந்த தடுமாற்றத்தை சொல்லி சொல்லி அவங்க கடவுள்கிட்ட போகிறத ஸ்டாப் பண்ணலை. அண்ட் கடவுளும் நீ இது தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கர்த்தரும் அவங்கள விடலை. நீ உன் இனத்தையும் உன்னுடைய தேசத்தை விட்டுட்டு நீ வா அப்படின்னு அப்பா கூப்பிட்டப்போ அப்படியே கீழ்ப்படிஞ்சு கர்த்தருடைய வார்த்தைக்கு ஹானர் பண்ணி கீழ்ப்படிந்து அவங்க வந்தபடியினால அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ ஆசிர்வாதங்களை சுதந்தரித்து கொண்டாங்க. நம்ம அவங்க ஆசிர்வதிக்கப்பட்டது தான் தெரியும். ஆனால் அவங்க கடந்து போன பாதைங்கிறது ரொம்ப கடினமான பாதை தான். இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்குறோம்ல, அதே மாதிரியான ஒரு பாதைக்குள்ளே தான் ஆபிரகாம் அவங்களும் போயிட்டு இருந்தாங்க.
ஆபிரகாமோட பேசின அதே தேவன் இன்னைக்கும் நம்மளோடு பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க சோர்ந்து போகும்போதெல்லாம் வார்த்தையை கொடுத்து அவங்கள கம்ஃபர்ட் பண்ணி அவங்கள ஓட வைத்த அதே தேவன் தான் இன்னைக்கும் நம்ம சோர்ந்து போகும்போது வார்த்தையை தந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆபிரகாமுக்கு ஒரு முடிவு இருந்தது அப்படின்னா நமக்கும் ஒரு முடிவு இருக்கு. ஆபிரகாமோடு சொன்ன வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார் என்றால் நம்மோடு சொன்ன வார்த்தையையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு ஆணையிடுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பேன், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். உன் சந்ததியை குறித்து, உன்னுடைய பிள்ளைகளை குறித்து, எப்படி இந்த உலகத்தில் என் பிள்ளை வாழ போகிறான் அப்படின்னு உங்களுக்குள்ள அநேக கேள்விகள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால். சில டைம், சில நேரங்களில் ஏசப்பா சொன்ன வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சீங்க, ஆனால் அதனால ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னா வெளியே பார்க்குறதற்கு இல்லை தான். மனுஷங்க இவ கீழ்ப்படிந்தான்னு சொல்கிறா, ஆனால் இவ சுயமாக தான் இதை பண்ணியிருக்கிறா, கடவுளோட சித்தம்லாம் இது இல்லை, அதனால தான் இவ்வளோ கஷ்டம்னு தான் மனிதர்கள் சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது கர்த்தர் சொல்லி நீங்கள் செய்தது, அதனால நீங்கள் நன்மையை தான் பெற்றுக்கொண்டு வரீங்க, வெளியே பார்க்க வேணால் தீமையாக இருக்கலாம் அப்படின்னு கர்த்தர் சொல்லி அதுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து இருந்தபடியினால் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ண போகிறார். ஒருவேளை நீங்கள் அப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் இடறி இடறி விழுகிற அந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க, ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, இடறி விழுந்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஒரு குற்ற உணர்ச்சியோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறாம, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், இது நான் தவறு, என் வாழ்க்கையில் நான் சுயமாக முடிவெடுத்துட்டேன், சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தால் என்னை கழுவுங்க, அப்படியே அர்ப்பணித்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க.
I'm
ஏசப்பா உங்களுக்காக சிந்தின அந்த பரிசுத்த இரத்தத்தினால உங்களுடைய பாவங்களை கழுவி, நீங்கள் முடிவெடுத்தது நிமித்தம், நீங்கள் தவறான வழிக்கு போனது நிமித்தம் வந்த எல்லா தீமையையும் நன்மையாக மாற்றுவார், நன்மையாக மாற்றுவார். அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். மீன்ஸ் நம்ம சுயமாக முடிவெடுத்தோம்ல, அதனால் அந்த அதன் வழியாய் வருகிறது எல்லாத்தையும் நம்ம தான் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். கொஞ்சம் நாட்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஏசப்பா கிட்ட என்னை மன்னிச்சிருங்கப்பா, இந்த பாதை எனக்கு மாற்றித்தாங்க, என்னை அர்ப்பணிக்கிறேன்னு நீங்கள் அப்படியே அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க, உங்களை தாழ்த்த தாழ்த்த, அதுக்கு மேலே நீங்கள் போய் சண்டை போடக்கூடாது, அதுக்கு மேலே நீங்கள் போய் பிரச்சனை பண்ணக்கூடாது. நம்ம தப்பு பண்ணிட்டோம்ல, அதனால் நம்ம பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். யார் என்ன பண்ணாலும் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வாயவே திறக்காதீங்க. நம்மளால் முடியாது தான், ஆனால் ஏசப்பாவோட சமூகத்தில் போய் கத்தி அழுங்க, ஏசப்பா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, என்னால் முடியல. மனுஷங்களுக்கு முன்பாக கத்தாதீங்க, மனுஷங்களுக்கு முன்பாக போய் சண்டை போடாதீங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோம், அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிரணும்.
நாட்கள் வரும். உன்னுடைய போர் முடிந்ததுங்கிற வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். தீமைகள் எல்லாம் நன்மையாக மாறும். ஆமாங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டு பொறுமையாக இருக்கிறது தான் உங்கள் வேலை. மற்றதெல்லாம் ஏசப்பா சூப்பராக செய்வாங்க. அதை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இன்றைக்கி கர்த்தர் சொன்னபடியே, அவர் தாம் ஆணையிட்டபடியே அந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவாராக. உங்களுடைய சந்ததி ஆசிர்வாதமாக இருக்கும். நீங்கள் கடந்து போன அந்த கடினமான பாதையை உங்களுடைய சந்ததி கடந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு வேறு விதமான ஒரு ப்ராசஸ் இருக்கும். அது ஈஸியாக இருக்கும். உங்களை விடைக்கும் அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆவியானவர் அவங்களோடு இருந்து அவங்களை நடத்துவாங்க. தலை மேலே கை வச்சு, கர்த்தர் ஆணையிட்டபடியே என்னையும் என்னுடைய சந்ததியையும் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து பெருகவே பெருக பண்ண போகிறார். ஆமேன். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். ஆமேன். Have a blessed day. God bless you.